நீங்கள் செல்லக்கூடிய காரியத்தை உடனே நடத்தி கொடுக்கும்படியாக செய்வதற்கான ராஜ வசிய மந்திரம் எவ்வாறு பிரயோகம் பண்ணுவது என்பதை பற்றி இன்றைய காணொலியில் காண இருக்கிறோம். நமது மூலிகை வசியமை சேனலை முதல் முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து காணொலியில் கொடுக்கக்கூடிய இந்த ராஜ வசிய மந்திரமானது நமது முன்னோர்கள் பயன்படுத்தி பலன் கண்ட மந்திர முறையாகும். இது சித்தர்கள் வழிவந்த குரு அவர்களால் நமக்கு அருளப்பெற்று அதை நாம் பயன்படுத்தி சில பல காரியங்கள் சாதித்து கொண்டுள்ளோம். அதே மந்திரத்தை நம்மில் பலரும் பயன்படுத்தி நமது அன்பர்களும் பயன்படுத்தி பலன் பெற வேண்டும் என்ற நல்ல எண்ணத்தில் இந்த மந்திரங்களை உங்களுக்கு இந்த காணொலியில் வழங்குகிறோம். தேவைப்படும் அன்பர்கள் இந்த மந்திரத்தை முறையாக சொல்லி உங்களுடைய காரியங்களை, அதாவது நல்ல காரியங்களை சாதித்து கொள்ள வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறோம். இந்த மந்திரங்களை நீங்கள் கூற ஆரம்பிக்கக்கூடிய நாளானது வளர்பிறையில் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமையாக இருந்தால் மிகவும் விசேஷமாக இருக்கும். இந்த ஞாயிற்றுக்கிழமை என்பது சூரிய பகவானுக்கு உகந்த தினம். சூரிய பகவான் தான் எல்லா விதமான அரசு ஆட்சி அதிகாரங்களுக்கும் அதிபதியாக இருக்கின்றார். எனவே ஞாயிற்றுக்கிழமை காலையில் சுத்தமாக குளித்து முடித்த பிறகு குலதெய்வத்தை வணங்கி உங்களுடைய பூஜை அறையில் கிழக்கு பக்கமாக சூரியனை பார்த்தபடி அமர்ந்து கொண்டு இந்த மந்திரத்தை ஒரு நாளைக்கு 1008 முறை என்ற அளவில் உச்சரித்து தொடர்ந்து ஜெபித்து வர உங்களுடைய சொல்வாக்கு செல்வாக்காக மாறும். அந்த செல்வாக்கானது அரசு மற்றும் அரசு சம்பந்தப்பட்ட அதிகாரிகள், அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள் போன்றவர்களிடம் உங்களுடைய வாக்கானது பலித்து நீங்கள் வேண்டி செல்லக்கூடிய காரியங்கள் அனைத்தும் உடனுக்குடன் நிறைவேறும். எனவே வெற்றிகள் பல தரக்கூடிய ராஜவசிய மந்திரத்தை இந்த காணொலியில் வரக்கூடிய ஸ்கிரீனில் இருக்கின்ற மந்திரத்தை முறையாக சொல்லி இறை நம்பிக்கையுடன் நீங்கள் செய்யும் பொழுது உங்களுடைய காரியங்கள் அனைத்தும் வெற்றி பெற்று நீங்கள் வாழ்வில் முன்னேறலாம். இந்த மந்திரமானது வசீகரா வசீகரா ராஜ வசீகரா அச்சிட்ட பங்காளா தக்ஷிணாமூர்த்தி துர்கா தேவதாயை நம. இதுதான் இந்த மந்திரம். இந்த மந்திரத்தை நீங்கள் உடல் சுத்தி செய்து கொண்ட பிறகு பூஜை அறையில் விளக்கேற்றி குலதெய்வ வழிபாடு செய்து ஒரு நாளைக்கு 108 முறை என்ற அளவில் இந்த மந்திரத்தை தொடர்ந்து ஜெபிக்க உங்களுக்கு ராஜவசியமானது உண்டாகும்.
இந்த ராஜவசியத்தினால் அரசு அதிகாரிகள், அரசியல்வாதிகள் என அரசு சார்ந்தவர்களிடம் உங்களுக்கு ராஜவசியத்தை உண்டாக்கி கொடுக்கும். நீங்கள் உங்களுடைய காரியத்திற்காகவோ பிறருடைய காரியத்திற்காகவோ இவர்களை நாடி செல்லும் பொழுது நீங்களே எதிர்பாராத விதத்தில் இந்த வேலைகள், நீங்கள் எந்த வேலைக்காக செல்கிறீர்களோ அந்த வேலைகள் உடனுக்குடன் இந்த சக்தி வாய்ந்த மந்திரத்தை முறையாகவும் உடல் சுத்தி செய்து கொண்டும் இறை நம்பிக்கையுடன் செய்யும் பொழுது உங்களுக்கு எல்லாம் நன்மையாக அமையும்.